நாகப்பட்டினத்தில் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்த தனியார் முதலீட்டு நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி எஸ் பி அலுவலகத்தில் மனு கொடுத்தனர் டோட் ஜெகபர்ஷரி தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நேற்று நாகப்பட்டினம் எஸ் பி அலுவலகம் வந்தனர் அவர்கள் எஸ் பி அலுவலகத்தில் மனு கொடுத்தனர் அதில் தெரிவித்திருப்பதாவது நாகப்பட்டினம் மஞ்சக்கொல்லை மற்றும் சென்னை பெருங்குடி ஆகிய இடங்களில் தனியார் முதலீட்டு நிறுவனம் செயல்பட்டு வந்தது இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தால் லாபத்தில் மாதந்தோறும் பங்கு தரப்படும் பங்குதாரர்களாகவும் சேர்த்துக் கொள்ளப்படும் என கூறி மாதந்தோறும் ரூபாய் நான்கு ஆயிரத்து அறுநூறு வீதம் வசூல் செய்தனர் மேலும் முதலீட்டார்களை சேர்ப்பவர்களுக்கு பரிசுகள் தரப்படும் என கவர்ச்சிகரமான திட்டங்களை கூறி பல லட்சம் ரூபாய் பெறப்பட்டது பல மாதங்கள் ஆகியும் பங்கு தொகை தராத காரணத்தால் செல்போனில் தொடர்பு கொண்டபோது பணம் தருவதாக பல மாதங்களை இழுத்து வந்தனர் ஆசை வார்த்தை கூறி பல லட்சம் மோசடி செய்த நிறுவனம் மீது நடவடிக்கை எடுத்து முதலீடு செய்த பணத்தை மீட்டு தர வேண்டும் என அந்த மனுவில் தெரிவித்துள்ளனர் தகுப்பிடுகிறவர்கள் அவங்களுடைய முகவர்கள் மூலியமும் பங்குதாரர்கள் மூலமும் கொடுத்திருக்கணும் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒன்று அவங்க வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி தனி எஃப்ஐஆராக போட்டோ அல்லது இருக்கக்கூடிய வித்தியமாக சேர்க்க முடியுமாக்காக்க நான் எங்கிருந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் வந்து நடவடிக்கை மேற்கொள்கிறேன் இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டுருக்குறாங்களோ அந்த அத்தனை பேரையும் ஒன்றிணைக்கிறதுக்குள்ள முயற்சி பண்ணுங்கள் அப்படின்ட்டு இருக்கிறாங்க அது சம்மந்தப்பட்ட வேலைகள் மும்முரமாக நடந்துகிட்டு இருக்குது இன்னும் வேறு ஏதாவது சப்போர்ட் வேணாலும் அவங்களுக்கு செய்கிறோம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் வழங்குறதுக்குள்ள முயற்சிகளை பண்ணுறோம் அப்படின்னு எஸ்பிஐ அவங்க நாலு கோடி நாலு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு ரூபா இன்னைக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட் ஐம்பத்தாறு பேர் கொடுத்துருக்கோம் ஒரு பேர் ஜெகபர் சரிஃப் தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்